கிடா கா அண்ணா கிடா எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இது பன்னெண்டு ஐநூறுண்ணா.
வாங்கினது பன்னெண்டாயிரத்தி ஐநூறா?
ஆமாம்,
என்ன விசேஷம்ண்ணா?
இது நம்ம முத்துமலை ம குரங்கணிக்கு அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை நம்ம ஏரல் பக்கம்.
இது எங்கண்ணா? எங்கே? ஆமாம், அங்கே கொண்டு போறீங்களா?
ஆமாம், வர செவ்வாய்க்கிழமை.
வர்ற செவ்வாய் கூட அப்படி என்ன? இது எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
இது பதினாலு கிலோ இருக்கும்.
பதினாலு கிலோ. நல்லா நாட்டுக்கிடா அப்படி என்ன?
ஆ,
சரி, பன்னெண்டாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கியிருக்கு.
பன்னெண்டு ஐநூறு.
லாபமாண்ணா?
லாபமா என்னன்னு தெரியல, கோயிலுக்கு பிடிக்கணும்னு பிடிச்சாச்சு.
நல்ல கிடாவாக இருக்கணும், அதனால் அதை பார்க்கல அப்படி தானே.
நல்ல
சரி.
கருப்பா
நான் இல்லைப்பா. சார், இவன்ட்ட பேட்டி எடுங்க, இவன் தான் கொடுக்கான்.
அண்ணா கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
கிடா பதினஞ்சு காணும்.
பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரம் ரேட்டு பதினாலு கிலோ, பதிமூணு பதினாலு இருக்கும்.
எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா? பதினாலு கிலோ இருக்கும். பல்லு எத்தனைண்ணா?
என்னது
பல்லு ரெண்டு.
ரெண்டு பல்லு.
ஆமாம்,
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
பதினேழு சொன்னாங்க, பதினஞ்சுக்கு முடிச்சிருக்கு.
பதினேழு சொன்னாங்க.
பதினஞ்சாயிரத்தி முடிச்சிங்க. நல்லா கருத்து கிடா. கோயிலுக்கா?
ஆ, அவங்க பிள்ளைக்கு மொட்டை போடுறாப்புல அதுக்கு.
ஆ, எந்த கோயிலில் வச்சுண்ணா?
எஸ்கேஎம் கோயில், ஊர்ல ஊர்ல எஸ்கேஎம்.
ஆ சரி. ஆனால் நல்ல கிடா வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா ஆமா.
ரேட்டும் பார்க்கல. ஆ சரி சரிண்ணா.
சரியா, வரேன். ஆ, ஆட்டோவா?
ஐயா
இந்த பயல் நல்லா ஜூம் பண்ணி எடுக்கணும். நீ யூடியூப்ல வந்துடுவ டக்குன்னு.
இது என்ன கிடா?
என்னங்கடா மயிலம்பாடி.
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 வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா?
அவன் வளர்க்க, அவன் வளர்க்க
ஆ, எவ்வளோ சொன்னாங்க?
அவன் ஏழு ரூபா சொன்னான், நாலு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆ, ஆறாயிரம்.
ஆமாம்,
இன்னும் ப பல்லு போடல அப்படி தானே?
பல்லெல்லாம் போடல, பல்லெல்லாம் போடல.
பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்?
அது இன்னும் ஏழு மாதம் கிட்ட ஆயிரும்.
ஆயிரம்ண்ணா. ஏ வாங்கின லாபமா?
லாபம் தான்.
லாபம்தான்.
அங்கே கொண்டு வாங்கி இங்கே கொண்டு வளர்க்க.
அண்ணா எவ்வளோக்கு வாங்கினியா?
இது பதினோரு ரூபாயா?
எவ்வளவு?
பதினோராயிரம்.
பதினோராயிரம். என்ன விசேஷம்ண்ணா?
என்ன விசேஷம்? கல்யாண விசேஷம்.
சரி சரி. எந்த ஊருண்ணா?
எங்களுக்கு களக்காடு.
களக்காடு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம்.
லாபமாக வந்தது?
லாபம்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அப்படி அப்படி தான் இருக்கும். விலை வச்சு கொஞ்சம் கூட குறையா இருக்குல்ல.
ஆ சரி சரி. வந்தாச்சு, பிடிச்சிச்சி, வாங்கியாச்சா?
வாங்கியாச்சு.
சரி, பதினோராயிரம். எவ்வளோ எத்தனை கிலோ இருக்குண்ணா?
இது ஒரு பத்து இருபது கிலோ இருக்கும்.
இருபது கிலோ. சரி.
இது எத்தனை பல்லுண்ணா கிடா?
பல்லு பார்க்கலையே.
பார்க்கல. என்ன விசேஷம்ண்ணா வாங்கிட்டு போறீங்க?
கொடை கொடை
கொடையா? எங்கண்ணா?
பொன்னாவடி
பொன்னாக்குடி. என்னைக்குண்ணா?
ஆடி ரெண்டாவது வெள்ளி. ஆடி ரெண்டாவது வெள்ளி.
ஆனி ரெண்டாவது, ஆடி ரெண்டாவது வெள்ளியா?
ஆடி ஆடி
நல்ல பெரிய கொடையாண்ணா.
ஆமாம்.
ஓகே. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
பதினஞ்சு
பதினஞ்சாயிரம். நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சியா?
பதினாலு.
பதினாலாயிரம். வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
எட்டு மணி பாஞ்சு கிலோ பாஞ்சு கிலோ
பதினஞ்சு கிலோ. கிலோ அப்போ ஆயிரரூவா விழுதா?
ஆயிரம்.
கோயிலுக்குனால பார்க்கலையா ரேட்டா?
கோயிலுக்கு பார்க்கலாம்.
சரி சரி. அது
ஆடி அவங்களே வேலை வாங்க முடியாது. இதெல்லாம் முதல்ல தானே பார்த்தோம்.
அது கருத்த கிடா கோயிலுக்கு மொதல் வெட்டுறதுக்கா?
ஆமாம், அது பதினெட்டு ரூபா.
ஆ, பதினெட்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கிய. அது எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
ஏழை பதினேழு ஐநூறு.
பதினேழாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கியிருக்கிய. அது வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
பதினேழு பதினேழு
பதினேழு கிலோ. ஆடு தெளிவாக இருக்குது என்ன கிடா? அதான் இப்போ வாங்கிட்டீல்ல. சரி சரி. எத்தனை கிடா வெட்டிங்கன்னா அவங்க கோயிலில்?
இருபது இருபது கிலோ.
இருபது கிடா. சரி, நீங்களே மூணு கிடா வாங்கிட்டு போயிட்டீல்ல. சரி. என்ன எப்படிண்ணா விலை இருக்குது?
இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல, வாங்குற மாதிரி இருக்குது அப்படி சொன்ன.
வாங்கிக்கலாம்.
நான் வர
கிடாயை பாருங்க, குடிச்ச கிடா வச்சுருக்காங்க. கிடாயை முடிச்சு நல்ல போட்டிருக்க.
அண்ணா கருத்த கிடாயா கொண்டு வந்திருக்கியா?
ஆமாம் ஆமாம்,
கோயில் குடைக்காண்டியா? ஆ, ஒரு கிடா எவ்வளோ வருதுண்ணா?
இருபத்தையாயிரம் சொல்கிறேன்.
இருபத்தி ஐயாயிரம். நல்லா கோயிலுக்கு ஏற்ற கிடாயா?
ஆமாம், சரியான கிடா.
ஆ சரி சரி. அது வெயிட்டு எவ்வளோ இருக்குண்ணா உயிரெடை?
ரேட்டு இந்த கடானா முப்பது கிலோ தாண்டி இருக்கும்.
ஆ சரி சரி. எல்லாமே கோயிலுக்கு ஏற்றவாறு கொண்டு வந்துட்டீங்களா?
ஆமாம், நாலு கிடாயுமே கோயிலுக்கு ஏற்ற கிடா.
ஆ சரி.
ஏழுண்ணே இரநூறுவா குறைச்சி அது கடைக்கு ஆகாது, வாங்கிறதுக்கு ஆகாது. மேலே மறி கிடச்சுண்ணே, சரியா மறி கிடச்சு. ஆமாம், இருபத்தொன்னுக்கு மறி கேட்டு கொடுக்காங்க. மாதிரியே பார்த்துக்க வேண்டாமாண்ணே. இருபதாயிரத்து மறி கேட்ட சொல்லுங்க. மாதிரி எத்தனை கிலோ? இருபத்தி நாலு கிலோ இருக்குண்ணே. இருபது கிலோ இந்த காசு எடுத்து வேண்டாண்ணே. இருபது கிலோ தான் எனக்கு வெட்டி ரூபாய் தர வேண்டாம். எப்படி மரியா பிடி பாரு.
இங்க வா, புத்து வரும்.
சரி, நீ மரியா பிடிச்சி வரப்பா.
நான் ஒன்றும் சொல்ல.
கேளு கேளு. ஆமா, வேற அந்த மாதிரி கீழே தீராது, கீழே தீராது, மேலே தான் பார்க்கணும். அவனு சொன்னோம்னா மேலே தான் பார்க்கணும்.
ஏ இருபத்தி நாலு கிலோ கொடுக்காண்டாம்.
இல்லை நீ சும்மா பாட்டி, நீ அப்படியே உனக்கு கீழே வாங்க. நீ அந்த அக்கா
இருபத்தி நாலு கிலோ
இல்லை, நீ உனக்காகாது, வேற பாட்டி நிற்கி விடு. வெள்ளை கடை தான் விட்டுரு, வெள்ளை கடை தான் வெள்ளை கடை தான் போட்டு.
என்ன கேட்கான்? வெள்ளை தான் விட்டுரு. ஆ அப்படியா?
அது ஆவாதாப்பா உனக்குன்னா இருபத்தி ரெண்டு கொடுப்போம்.
நான் கேட்க முப்பது கிலோ இருக்குமே.
நீ நீ மாதிரி
பதினெட்டு பத்தொம்பது கிலோ ஆயிரம் இருபதுக்கும் வராது.
பதினெட்டுக்கு வராது, பத்தொம்பதுக்கு வராது, விடு. உனக்கு நம்ம சரியா கேட்டாச்சு மாதிரியே
ஏ இருபதுக்கும் கொடுக்காண்டாம், விலை கூட.
நீ அப்படியே இருபது கேட்டா கீழே நிற்க வேணாம், ஏன் நம்ம சரி விடு, அவளை கூட்டு வா.
அது அது சரி, உனக்கு வேண்டாம்.
உனக்கு வேண்டாம் விடு.
கொண்டு போ கொண்டு போ.
எவ்வளோ
இருபது மேலே
அவனுக்கு ஐநூறு, அவனுக்கு ஐநூறு, ஐநூறு அவனுக்கு
முப்பது கிலோ இருக்கும்.
இருபது
எவ்வளவு?
சரியா தான்.
சரியான
முடிஞ்சு
இருபது ஐநூறு.
இருபதாயிரத்தி ஐநூறு.
ஆமாம், ரெண்டு பல்லு.
பல்லு எத்தனைண்ணா? ரெண்டு பல்லு.
ஆமாம்,
உயிரெடை எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட மு முழு எடைக்கு பத்து ஐம்பது கிலோ இருக்கும்.
ஐம்பது கிலோ இருக்கும்.
இருபத்தஞ்சி கிலோ கறி, இருபத்தி மூணு கிலோ கறி குறவு இருக்காது.
உங்களுக்கு எதுவும் கிடைக்குமாண்ணா?
என்ன வாங்கியிருக்க அங்கனைக்கு அங்கே தான் அன்றைக்கி ஒன்றும்.
இல்லை, வியாபாரிகிட்ட தான் கொடுத்தீங்களா?
ஆமாம், வேறு என்ன செய்ய?
அதான் ரேட்டு கட்டுப்படி ஆகுமா?
அங்கனைக்கு அங்கே தான் ஒரு நேரம் கிடைக்கும், ஒரு நேரம் கிடைக்க மாட்டேங்குது.
ஓ சரி
என்ன செய்ய சொல்லு.
சரி.
இப்படி இப்படி தூக்கி பாருங்களேன் கடா. நீங்க வெயிட்டை பாருங்க அண்ணாச்சி, அதுக்கு அடுத்து கூட சொல்லல. இவன் எப்பனாலும் என் கடை எப்படிதான் மட்டமா தான் கேட்பான். என்னை பாடாம என்னை போட்டு பாடா படுத்துவான்.
இல்ல நீ நாங்க ரேட்டு பேசிட்டு இருந்தோம் பதினேழு மாசம். இன்னொரு ஆள் வந்து கேட்டுச்சு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் கேட்டுச்சு. நான் இருபத்தி ஒன்னு அவர்கிட்ட கொடுக்காம என்கிட்ட தானே தந்தேன்.
நீ தானே முதல்ல கேட்ட கடை, கேட்டது நீ தானே முதல்ல கேட்ட விலை கேட்டது.
அம்மா முதல்ல கேட்டேன் அவரு அதை பார்த்தா.
யார் வேணாம் எனக்கு முப்பத்தாறு ரூபா தான். யாரு வருவான் வருவான்.
கொடுத்தாதான் என்ன அசல் வீடியோ
அண்ணாச்சி இந்த மாதிரி போடுங்க அவளுக்கு.
கூட ரெண்டு மாதிரி சேர்த்து வாங்கினது. அதான் இது ஒதுங்கிட்டு அதான் நிற்கி இல்லை. இப்படி இந்த இப்படி சைஸ் மாதிரி நிற்காங்க. இப்படி அகலமே போயிருக்கும்.
இதை போடுங்க.
உண்மையில வாங்க வேற தலைவர் அப்படி வாங்க முடியாது. எவ்வளவு விலை? இல்லை இல்லை ரெண்டாயிரம் நட்டம் இப்படி வாங்க விலை சொன்னேன் பதினெட்டாயிரம் ரூபா.
எவ்வளோ சொன்னீங்க? ஆ
அவங்க பன்னிரெண்டாயிரம் ரூபாய் கேட்டு மறுபடியும் ஐநூறுரூவா கூட வந்து மறுபடியும் அரை மணி நேரம் கழித்து வந்து இப்போ பதிமூணாயிரம் ரூபாய் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆ
நாங்கள் வாங்கின விலையை அவர்கிட்ட சொல்லி இரநூறுவா மட்டும் சேர்த்து தாங்கன்னு கேட்டுட்டோம்.
ஆ
அவர் அதுக்கு மாண்டேன், நான் பதிமூணு ரூபா மட்டும்தான் தருவேன்னு கேட்காரு.
ஆ
பதிமூணாயிரத்துக்கு நம்ம கொடுத்தா கட்டாது, வாங்கலை.
கருத்த கடா.
ஆமாம், சுத்த கருத்த கடா.
ஆமாம், இன்னும் ஒரு வாரம் கழிச்சா ரேட்டே வேறு.
இன்னும் ஒரு வாரம் ஆடி மாதம் மறந்துட்டு அந்த கடா வேறு மாதிரி விற்கும். இருந்தாலும் இப்போ இன்னைய நிலைமைக்கு ஒரு இரநூறுவா கிடைச்சா போதும்னு கொடுக்க நிற்கும்.
ஆ ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
அவங்க வாங்க மாட்டேங்காங்க. தொண்ணூற்றி ஏழு ஐநூறு எழுபது நானூற்றி முப்பத்தி ஐந்து.
ம் இந்த மாதிரி
நம்மளிடம் தேவையான கருத்த கடாய்கள், செம்பரியாங்கடாய்கள் அனைத்தும் கிடைக்கும். எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். இருபத்தி நாலு மணி நேரம் சேவை உண்டு. தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி வசதியும் உண்டு. ஓகேவா?
உங்கள்கிட்ட இப்போ கோயிலுக்கு ஏற்ற கருத்த கடை நிறைய வச்சிருக்கிய.
கோயிலுக்கு ஏற்ற கருத்த கடாய்கள், கலர் கடாய்கள், செம்பரியாங்கடாய்கள் எல்லாமே இருக்குது.
ஆ வாங்கிடலாம்.
வாங்கி வாங்கி கிடலாம்.
ரைட். விற்க கொண்டு வந்து
ஆமாம், ஃபோட்டோ பிடிக்கும். ஆ, அப்படி இப்படி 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 சொல்லலாம்.
இந்த கடை எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இந்த கிடா ப பதினேழு ரூபா சொன்னாங்க.
ஆ
இப்போ பதினேழு ரூபாயில் இப்போ பதினாலு ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
பதினாலாயிரம்.
பதினாலு.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு பார்க்க தான் செய்யணும்.
ஆ சரி சரி. அது உயிரிடை எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட என்ன ஒரு ஒரு பதினாலு கிலோ இருக்கும்.
ஆ எவ்வளோக்கு முடிச்சிய?
பதினாலு கிலோ இருக்கும். இப்போ பதினே நாலு பதினஞ்சு பதினஞ்சு முடிஞ்சிருக்கு.
பதினஞ்சாயிரம்.
ஆமாம்,
அப்போ ஆயிரரூவா தாண்டுதாண்ணா?
தாண்ட தான் செய்யுது. என்ன ரேட்டு அதிகமாக இருக்குது.
கோயில் அப்படியா?
இந்த சந்தை சூட்டு நல்லா சூட்டாக இருக்குது.
ஓ, கோயில் கொடைக்கு வாங்கிட்டு போறீங்களா? எந்த ஊருண்ணா?
நம்ம கொடைக்கு வேண்டி போகிறோம். பொன்னாக்குடி.
பொன்னாக்குடி.
ஆமாம்,
ஓ சரி, அதனால் ரேட்டை பார்க்கலையா?
ரேட்டை பார்த்தாங்க. இங்கே நெருக்கடி கூட்டங்கள் அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு ரேட்டு.
கோயில் கொடைக்கு நல்ல கிடாவாக வாங்கணும்.
ஆ, வாங்கணும்னு வாங்குதோம்.
ஆ சரி சரி சரி.
ஆமாம்.
ஏய் வீடியோ எடுங்க, செல்லு டீல போட்டு விடுவாங்க.
இது எத்தனை பல்லுண்ணா?
இது என்ன பல்லுக்கு போட்டிருக்கோம்.
ஆ, இதுவும் கோயில் கொடைக்கு தான் வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம். இப்போ இது கோயில் கொடை தான்.
இது உயிர் எடை எவ்வளோ இருக்குண்ணா?
இது ஒரு என்ன ஒரு ஒரு பத்து கிலோ இருக்கும்.
பத்து கிலோ இருக்கும்.
ஆமாம்.
எவ்வளோக்கு முடிச்சியா?
இது இப்போ ப பதிமூணு ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
பதிமூணாயிரம்.
ஆமாம்
அப்போ ஆயிரத்தி இரநூறுவா கிட்ட தான்.
ஆமாம். இந்த ஆடி மாதம் பிறக்க போதில்ல, கொஞ்சம் அதிகமாக கூட்டம் இருக்கும்.
ஆமாம். ஆ சரி, நம்ம கோயிலுக்கு வாங்கி தான் ஆகணும்.
ஆமாம் ஆமாம். ஊக்கியாட சுடலைக்குன்னு வாங்கிட்டு போகிறோம்.
அதை அவங்க பயன்படுத்திக்கிடுவாங்கன்னா.
ஆமாம் ஆமாம். இது ஊக்கியாட சுடலைக்குன்னு பொன்னாக்குடியில் கொடை, அதுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
ஓ சரி. ஆ, என்னைக்குண்ணா?
ஆடி ரெண்டாவது வெள்ளி.
ரெண்டாவது வெள்ளி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, பெரிய குடையாண்ணா?
பிற சிம்பிளான தான் கொஞ்சம்.
ஆ
இப்போ வரி வந்து முப்பது வரி நாற்பது வரி இருக்கும்.
சரி சரி.
ஆமாம். ஆ.
அந்த கிடா எவ்வளோண்ணா?
தம்பி கிடாயி தம்பி வச்சிருக்கேன், எப்படியும் ஒரு முப்பத்தாயிரம் சொல்லுவான்.
முப்பத்தாயிரம்.
என்ன பேட்டி கொடுக்கியா? வாங்கிட்டியா?
இல்லை வாங்கல. அப்போ நாற்பத்தாயிரம் வாடா.
அண்ணா வாங்க. தம்பி இப்போ எவ்வளோண்ணா கொடுக்கணும்?
முப்பத்தாயிரம் கொடுப்போம். அதுக்கும் ஆகாதா?
நாற்பத்தஞ்சாயிரமா?
அண்ணா வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், வளர்ப்பு தான்.
ரெண்டு கிடா குட்டியா?
ஒன்று கிடா விட்டு ஒன்று புருவ குட்டி.
ஆ, எவ்வளோ சொன்னாங்க?
மூணு ரூபா சொன்னாங்க, நான் ஒரு ரெண்டு ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஆ, ரெண்டாயிரம் ரூபா.
ஆமாம், ஆயிரம் ஆயிரம் கணக்கு நம்ம பால் ஊற்றி தான் வளர்க்கணும்.
பால் கொடுக்கணுமா? ஆ சரி. எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
எனக்கும் சேர மாதிரி
சரி மாதிரி.
ரேட்டு கட்டுமா எப்படி?
ரெண்டு குட்டி ரெண்டாயிரம் ரூபா.
ஆமாம்.
சரி.
எப்படியா கேளுங்க.
என்ன கோயிலுக்காண்டி கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணே.
கோயில் கிடா, கருத்த கிடா குட்டியாக கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம், கருத்த கடாய். ஆமாம் ஆமாம்.
பதினோரு ரூபா சொன்னேன் கிடாய.
ஆ
ஒம்பதாயிரம் கேட்காரு.
ஆ
ஒம்பதாயிரம்னா கொடுத்துடலாம். ஒம்பதாயிரம் கேட்காங்க, ஒம்பதாயிரம்னா கொடுத்துடலாம்.
ஒம்பதாயிரத்தி ஐநூறு. ஆ சரி.
மாதிரி நல்லா சுத்தம் கருத்த மாதிரி.
ஆ கோயிலுக்கு ஏற்ற கிடா.
ஆமாம் ஆமாம், கோயிலுக்கு ஏற்ற கடா, நாட்டு கடாய் தான்.
ம் வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லை, ரெண்டு கொண்டு வந்தேன், ஒன்று கொடுத்துட்டேன், ஒன்று போகிற மாதிரி.
ஆ சரி.
அது எட்டு ஐநூறுன்னு கொடுத்தேன்.
வேறு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாமா?
என்னண்ணே?
வேறு கிடா வேணா வாங்கி.
ஆ வாங்கிக்கலாம், கடை வாங்கிக்கலாம்.
ஆ முக்கூடல் வியாபாரி.
ஆமாம், ஃபோன் நம்பரானே எண்ணூற்றி இருபத்தி நாலு எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தெட்டு இருபத்தஞ்சி.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். கோயிலுக்கு ஏற்ற கருத்த கிடா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், வாங்கிக்கலாம்.
ஆ எவ்வளோ எவ்வளோ சொன்னாப்புல?
வந்து பத்து ரூபா சொன்னாப்புல, பத்தாயிரம் ரூபா சொன்னாப்புல.
பத்தாயிரம்.
நான் வந்து எட்டு ரூபா கேட்டாப்புல, நான் ஆறரை கேட்டேன்.
ஆ அப்படியா?
ஏழு ரூபா முடிச்சேன்னு சொன்னேன்.
சரி சரி.
ஏழு ரூபா முடிய முடிக்கிட்டேன்னு சொல்லிட்டாப்புல.
ஆ.